Hi hi hello வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த தோட்டத்தை ஒருக்கா பார்ப்போம்னு சொல்லி பிளான் போட்டிருக்கிறோம். ஓகே, என்ன தோட்டம்னு சொன்னால் எங்களை ரித்திகையா வந்து முதல் முதல் நட்டு கத்தரியை ஒன்று நட்டவர் அந்த தோட்டத்தை. அதாவது நான் உங்களுக்கு முதல் வீடியோவில் போட்டு நான் முதல் முதல் ஸ்டார்ட் பண்ணது ரித்திகையா. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நான் போக போகிறேன். முதலாவது எங்களோட ரித்திகையா வந்து எங்களோட அம்மாவோடையும் அப்பாவோடையும் வந்து அவர் போயிட்டார் ஏற்கனவே. என்னென்னு சொன்னால் அவர் இப்போ இது என்னது ஓட்டமலன் போடுறாங்க, அது தான் போகிறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு போயிட்டு இப்போ நான் தான் வலிக்கிட போகிறேன். நான் இப்படியே போய் முதலாவது ரித்திகையாவை கூட்டிகிட்டு அப்படியே போய் தோட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வர போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்னிங் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நூடுல்ஸ் தான் செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது லீக்ஸு, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், இஞ்சல பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து ஒன்று தான் போட்டான் ரித்திக்காண்டி. ரைட், ஓகே, இன்றைக்கி நூடுல்ஸ் எல்லாம் செய்துட்டு தான் நெக்ஸ்ட் வேலை என்னென்னு சொன்னால் இன்றைக்கி எண்ணெயும் கொதிச்சிட்டு இன்றைக்கி வந்து எங்களோட காய்கறி எல்லாம் பார்ப்போம்ண்டு. ரைட், இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அதாவது உப்பும் கொஞ்சம் போட்டு சோப் கட்டி கொஞ்சம் உடைச்சி போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் விடுவோம். விட்டால் கொஞ்சம் உப்பில் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எண்ணெய் கொதித்து விட்டது. மிக்ஸ் பண்ணதை கொஞ்சம் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நூடுல்ஸ் அவியுது. அந்த நூடுல்ஸுக்குள்ள வந்து அந்த டேஸ்ட்டை கொஞ்சம் கொட்டி அவிய விடுறேன். அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் வதங்கி கொண்டு வர இதை இப்போ எண்ணெய் இல்லாமல் வடித்து எடுக்கணும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டக்காணியில் பாப்பம் வந்து வலிக்கிட்டாச்சு. முதலாவதாக ரித்திகையா அவங்களோட அம்மம்மாவோடையும் தாத்தாவோடையும் வந்து அங்கே எங்களோட அப்பம்மா விட்ட போயிட்டோம். என்னத்துக்குன்னு சொன்னால் அங்கேயும் இது ஓட்டமலன் கொடியெல்லாம் வச்சிருக்கணும். அப்போ அதுக்கு வேலையில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அவர் வலிக்கிட்டு போயிட்டேன் முதலே. இப்போ நான் வந்து போய்க்கொண்டு இருக்கேன். போவோம், என்ன செய்கிறாருன்னு சொல்லி பார்ப்போம். ஓடி வாரு. தங்கச்சி பார்க்க போகலையே நீங்கள்? நான் வந்தால் தான் வருவீங்களா? நீங்களும் வந்தால் தான் வருவேனா? வாங்க போய் பார்ப்போமா.
என்ன வச்சிருக்கீங்க மாமா தாத்தாவும்? காட்டுங்க. ரைட், இந்தா பார்த்தீங்களா? வாங்க, இஞ்சால வேலி அடைச்சி கொண்டிருக்காங்க. இஞ்சால வந்து மிளகா கண்டு. என்னப்பா இடையில என்ன கண்டமா இருக்கு? இடையில என்ன கண்டு இருக்கு? ஓட்டமில்ல நாலு பூசணியா? இந்த இது தர்பூசணி.
அது
எது இது? இது தர்பூசணி, இது மிளகாக்கண்டு, இது ரித்திக்.
இது
ரைட், இது ஃபுல்லா மிளகாக்கண்டும் தர்பூசணி வச்சுக்கிறீங்கம்மா.
தர்பூசணி.
பின்ன அங்கே வாங்க, ஒருக்கா பைத்தங்கொடி போட்டிருக்காங்களா, அதையும் பார்ப்போம். ஏ அம்மா தொங்கலுக்குள்ள போட்டு நீ போட்டீங்க? மறைவாக இருக்கட்டும் மட்டும் போட்டாங்களா? கத்தரி. Right right. ஓ மிளகாக்கண்டுக்கு நடுவில் ஓட்டமலன் வச்சுக்கிறாங்க வத்தா பழத்தை. அதே மாதிரி இஞ்சால பைத்தங்கொடிக்கு இடையில கத்தரி வச்சுருக்காங்க. ஓகே, என்னென்னு சொன்னால் அது ரெண்டையும் வச்சா ரெண்டு மறுமண்டை இதுக்காண்டி வச்சுருக்காங்க. Right, okay. இஞ்சால பாருங்க, இதுதான் பைத்தங்கொடி. பைத்தங்கொடியை கிட்ட கொண்டு காட்டணும். இந்தா நிற்கிறீர் பைத்தங்கொடி, இந்தா நிற்கிறீர், இந்தா நிற்கிறீர். இதுதான் பைத்தங்கொடி. பைத்தங்கொடி. ஓகே,
வளர்ந்துட்டு அவங்க இங்க வாங்க, இங்க வாங்க,
எல்லாம் வளர்ந்துட்டு. வரட்டா? இங்கே வாங்க, இங்கே வாங்க. எங்கே வரட்டா? நிறைய இருக்கா?
அவங்க அவங்க இருக்கிறாங்க.
ம்,
எங்களுக்கு தெரியாது.
தெரியாதானே எனக்கு உண்மையாக தெரியாதான். நீங்கள் தான் தெரியும்.
இங்க வாங்க. இதெல்லாம் வந்து
இந்த இதுக்குள்ள பைத்தங்கொடி இருக்குது, அங்கால தர்பூசணியும் மிளகாவும் இருக்குது. எவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகிறேன்னு பாருங்க. இந்த ஒரு பைத்தங்கொடியை காட்டு. ஏன்னு சொன்னால் குட்டி இது மட்டும்தான் பெருசாக வளர்ந்துருக்கு.
இந்த குட்டி
என்ன ஐயா?
ஓ, இது மட்டும்
ஐயா ஐயா, நாங்கள் எங்கே கத்தரி வெங்காயம் அங்கே வச்சிருக்கோமில்லோ, அதை பார்க்க போவோமா? நீங்கள் நட்டிங்க, அதை பார்க்க போயிட்டு வருவோமா? அதை போய் பார்த்துட்டு வருவோமா?
இதெல்லாம் குட்டியா இருக்கும்.
ஓ குட்டி, அது வளரட்டும். வாங்களேன், நாங்கள் போய் அதை பார்த்துட்டு வருவோம்.
இங்க தர்பூசணி, தர்பூசணி.
வாங்களேன். தர்பூசணியா?
இது 1 2 3 தர்பூசணி.
ம் சரி, வாங்க போய் பார்த்துட்டு. ம் ரித்திக் இன்னைக்கு நேசரி போகணுமில்ல ரித்திக்? டான்ஸ் பழக வேற சொன்ன.
இன்னைக்கு ஸ்கூல் போவேன்.
10 மணி.
இங்கே எத்தனை மணி இல்லை இன்றைக்கு? அது டான்ஸ் பழகிறது வேற சொன்னாலோ டீச்சர்.
வீட்டுக்கு வரால.
வாங்க போயிட்டு வருவோம் பார்த்துட்டு.
இல்லை, வேணாம்.
ஏ
அதே பேசுவாங்க.
போய் தானே உங்களை டீச்சர் தூக்கிட்டே எல்லாம் வச்சிருக்கிறவா? தூக்கிவே எல்லாம் வச்சிருக்கிறவா?
எப்படி எப்படி
ஆ எப்படி தூக்கி வச்சிருக்கிறவா பிள்ளைய?
அப்புறம் வந்து
ம், உங்கள பாசம் தானே டீச்சர்?
இல்லை
போய் தானே. நான் போயிட்டு வரேன். அப்போ நான் அச்சுக்காவை கொண்டு விட்டு விட்டு வரேன் டான்ஸ் பழக. சரியா? பாய். விட்டுட்டு வரேன். பாய் பாய்.
பாய் பாய்.
ஆ ரைட். பா.
இல்லாம நீங்க போவாங்க.
அப்போ நீங்கள் வேற இல்லை டான்ஸ் சொல்ல வாரீங்களா? ம் சரி வாங்க.
பாருங்க, அதுக்கப்புறம்
ம் ஆ அப்படியே அம்மாக்கெல்லாம் திறந்தெல்லாம் விட்றாண்டா. வாங்க போமா. அப்போ தாத்தா சொல்லிட்டாங்க நாங்கள் மற்ற காணி போய்.
தாத்தா தாத்தா போயிட்டு வரோம், போயிட்டு வரோம். வெட்டி கூட்டா
வெரி குட்டா. நாங்கள் போய் நாம் நட்டு வச்ச கத்தரிக்காண்டா போய் பார்த்துட்டு வரோன்னு சொல்லுங்க.
அது வச்ச கத்தைங்க கத்திட்டு வரேன்.
ம் வராங்க. போய் பழகுவோம்னு சொல்லுங்க, எனக்கு தெரியும் தானே.
நாங்க போடுங்கன்னா நானுமானுங்க.
எங்களோட இந்த தோட்டம் வச்சிருக்கிற காணியில் வந்து முன்னுக்கு இது வந்து கள்ளி மரம்னு சொல்கிறது. அது எந்த பெருசாக வளர்ந்துருக்குன்னு பாருங்க. அங்கட ரித்தி குட்டி வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்கார். என்ன இந்த கதவு வந்து அவருக்கு திறக்க தெரியாது என்றதுக்காண்டி. இல்லைங்க பாப்போம் வாங்க, அம்மா திறந்துட்டேன். ரைட். ரித்திக் குட்டி வச்சா கத்தரிக்கண்டா பார்த்துட்டு வருவோம். என்ன ரித்திக்?
சரி சொல்லிட்டு திரும்ப போட்டுருவாங்க. வீட்டு மண் விளையாடுவோம்.
ம் செருப்பு போட்டுட்டு இருக்கான் பீச்சு மண்ணில் விளையாட. ரைட் நடங்க. என்னையா? ஓ அண்ணி. ஆஹா, அது அப்படி விளக்கக்கூடாது, பாவம் இல்லை, பொக்கான் செத்துட்டு இல்லை.
என்னது?
ரித்திக் எப்படி இருக்கு தெரியுமா தோட்டம்? வாங்க காட்டுறோம். நாங்கள் உங்களுக்கு கத்தரிக்காய் நடைக்கத்தான் காட்டினாங்க. ஆனால் அதுக்கு பிறகு வந்து ஒரு நிறைய கண்டுகள் வச்சிட்டோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து போஞ்சி. ஓகே, இது ஃபுல்லாக ஓ இது பூசணி இல்லை ஐயா, இது ஃபுல்லாகவே போஞ்சி. ஓகே வாங்க நாங்கள் வெங்காயத்தை பார்ப்போம்.
பூச்செடி
ஓடியாங்க.
எங்க பூச்செடி?
என்னன்னு சொன்னால் வெங்காயம் எல்லாம் நாங்கள் தான் எல்லாம் வேண்டி வச்சது. எங்கள் கேஸ் என்னன்னு இருக்கார், அவர் தான் எங்களுக்கு எல்லாம் செய்து தரவர். வெங்காயம் எல்லாம் எங்களோட அம்மா அப்பா எல்லாம் சேர்ந்து வந்து நட்டவே. நான் நடுற வீடியோ காட்டையில் இந்த இதில் வந்து தக்காளி பார்த்தீங்களா? இந்த சைட் ஃபுல்லாக தக்காளி வச்சிருக்கு. என்னென்னு சொன்னால் இனி நாங்கள் சந்தைக்கு வந்து போகக்கூடாதுன்ற நோக்கத்தில் அங்கால போஞ்சி, இஞ்சாலை தக்காளி, இஞ்சால வெங்காயம். வெங்காயத்தை பாருங்கள். ரைட், பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம், இஞ்சாலையும் தக்காளி. அந்த விடுபட்ட ஒரு கொஞ்சம் இடம் இருக்கேங்க, அதுக்கெல்லாம் வந்து வெங்காய தக்காளி கண்டை வந்து வச்சிருக்கு. மற்றது வந்து இஞ்சால கத்தரி, இந்த
கத்தரி
கத்தரி வந்து எலும்பிட்டு உங்களுக்கு தெரியும் நாங்கள் நடைக்க வந்து எப்படி இருந்தது. ஏன்னா ரித்திக் இந்த பிடுங்க கூட.
எப்படியா?
ரைட், எப்படி இருந்தது?
இப்ப வாங்க,
இதால் வாங்க, இதால் வாங்க, இதால் வாங்க. இது ஃபுல்லாக நாங்கள் கத்தரி தான் வச்சுருக்கோம்.
எப்படி இது வளர்ந்துட்டு பாரு.
அதாவது இங்கே வாங்க தக்கா, இங்கே வாங்க.
இதெல்லாம் இப்பதான் வளர்ந்து. இதை பாருங்க,
இதை பாருங்க, இதெல்லாம் பாருங்க. இந்த இது வெங்காயம், இது 3 அந்த வெங்காயம் வச்சுருக்குறோம்.
இதை பாருங்க.
2 அந்த வைக்கிறது தான் பிளான் போட்டுனாங்க. இடம் இருக்கிறபடியாக திருப்பி ஒரு அந்தர் வேண்டி வச்சிருக்கு. ஓகே, ஓய் எங்கே வேற? சரி, என்ன ரித்திகையா கூப்பிட்றேன், அதில் போகிறேன். ஏன்னா ரித்திகையாக்கு மரக்கறி இல்லைன்ற ஒரு கவலை இருக்காது.
பறக்கும் பாருங்க, பட்டி யாராவது இப்போ வெள்ளை கலர் தெரியும்.
எங்க அந்த பாருங்க, அவர் என்ன எதை காட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க.
பாருங்க,
அந்த இதில் இருக்குது. இது வந்து வெள்ளையாக பறக்கும். பறக்குதான் பாப்போம். ஓம்மோ, ஓ அது வெள்ளையா இல்லை ரித்திக், அது வந்து நீல கலரில் தெரிஞ்சது. சரி நடவுங்க. ரைட்,
இங்க புள்ளுக்கு
முன்னுக்கு பார்த்து நடங்க, முன்னுக்கு பார்த்து நடங்க.
இங்க போ.
இந்த பாருங்க, இதெல்லாம் கத்தரிக்காய் நட்டு. இது வந்து இஞ்சால. ரைட், உங்களுக்கு நான் சொல்லணும். இதோட வந்து நாங்கள் என்ன வச்சுருக்கோம் சொல்லுங்க அப்போ? கத்தரிக்கண்டு. இஞ்சால வந்து நாங்கள் வெண்டிக்கண்டு வச்சுருக்கோம். ஓகே, இந்த பாருங்க,
இத பாருங்க,
அந்த பாருங்க, இந்த சைட் ஃபுல்லாகவே வெண்டிக்காண்டு.
கண்ணு
ஓகே, என்னய்யா?
கண்ணு.
என்ன இது வந்து கீரை.
இது
இந்த இஞ்சல் சைடு வந்து கீரை. ஓ, அம்மாவுக்கு பின்னாலே வாங்க, நீங்கள் அம்மாவுக்கு பின்னாலே வாங்க, வந்தீங்கன்னா விழ மாட்டீங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு எல்லாம் வேணுமன்றதுக்காண்டி எல்லாம் வச்சிருக்கு. வந்து எங்களுக்கு என்ன தேவையான மரக்குறியும் நாங்கள் வந்து சந்தையில் வேண்ட தேவையில்லை. இப்போ இல்லை, இன்னொரு 2 மாதம் கழிய. என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இங்கே தக்காளி மரம், சரி தக்காளி மரம், தக்காளி செடி வச்சுருக்கோம், கத்தரி செடி, மற்றது வெங்காயம், மிளகாய், வந்து வெண்டி, அங்கால வந்து போஞ்சி, அங்கால வந்து கீரை எல்லாமே போட்டிருக்கோம். என்ன ரித்திக், என்ன நினைக்கிறீங்க சொல்ல?
இப்பதான் இப்ப இந்த பாருங்க,
ஆ, இங்கே பாருங்க, இஞ்சி
ஃபுல்லா இருக்குது.
இஞ்சி பாருங்க, ஃபுல்லாக இருக்கு. என்ன ரித்திக்?
இந்த இல்ல வந்து
ரைட் வாங்க, அம்மாட வாங்க, இப்படி தான் போவோம்.
இப்படி வாங்க.
ரைட் ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து பார்த்து கனநாளுன்றதுக்காண்டி ஏன்னு சொன்னால் தோட்டங்களை வந்து வந்து அடிக்கடி பார்க்கணும், சரியா?
தோட்டங்கள் தோட்டங்கள்
வந்து பார்க்கணும், அதுக்காண்டி வந்து பார்த்துருக்கு. ரைட், இதான் எங்களோட தோட்டங்கள் பாருங்கள். அதாவது நான் டெய்லி வந்து எடுக்கல, அதை என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு கட்டமாக தான் வந்து எடுக்கலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரே நாளில் வந்து எல்லாத்தையுமே வைக்கிறே இல்லை, வாரம் வாரம் பாருங்க, ஒரே நாள்லேயே வந்து வைக்கிறே இல்லை. அதால் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்க ஒரு காட்டி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து எல்லாமே நட்டாபுரம் வீடியோ காட்டியிருக்கேன். இனி வந்து என்ன செய்கிறேன், காய்க்கிற பருவத்தில் வந்து உங்களுக்கு காட்டுவேன், கட்டாயம் அதை வந்து காட்டுவேன். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது ஃபுல்லாகவே தோட்டம் தானே, இது சுற்றி ஃபுல்லாகவே தோட்டம் தான். இந்த ரித்திக் நிற்கிறேன். மற்றது வந்து நாங்கள் இந்த முறை வந்து என்ன செய்திருக்கோம்னு சொன்னால், இப்போ ஒருக்கா வந்து நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்க உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம், இப்போ வந்து எல்லா கண்ணுமே நட்டாப்புறம் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இனி வந்து காய்க்கிற பருவத்தில் வந்து உங்களுக்கு கட்டாயம் வீடியோ போடுவேன். அதுக்கு பிறகு அறுவடை செய்யக்க உங்களுக்கு ஒருக்கா வீடியோ போடுறேன். என்ன என்ன ரித்திக்? ஓகே, இந்த போகலையா? அவர் களைச்சி போனார். இங்கே பாருங்க, அவர் களைச்சி போனார். பாப்போம் களைச்சி முகத்தை பாப்போம். இங்கே பாருங்க, இந்த முகத்தை பார்க்க உங்களுக்கு களைச்ச முகம் மாதிரியே இருக்குதா? Right okay. மிஞ்சிருக்கிற தக்காளி மரம், ரைட்டா? ஓ, இந்த தக்காளி மரத்தை நாங்கள் மிஞ்சிருக்கு தானே எந்த சைட்டையாவது வைப்போம்.
நான் சாப்பிட போறோம்.
ஓ, காய்ச்சி எல்லாம் பழுத்து வரைக்கும் அம்மா உங்களுக்கு பிடுங்கி தர சாப்பிடுவோம், சரியா?
சாப்பிடுங்க.
என்ன மருந்து அடிக்க மாட்டேன் தானே, பிள்ளைக்கு பிடுங்கி தர சாப்பிடுவோம், சரியா? அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவுமே அங்கே இல்லை, கொய்யாக்கா காய்ச்சிருக்கு, அது கேசுனா கட்டி விட்டுருக்கார் போல். ரைட் ஓகே, நாங்கள் போவோம் மரத்தே. சரி, அது காய் காய் காய். இப்போ வந்து கதவையும் படியாக பூட்டியாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கட்டொண்டு போட்டாச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ரித்திக்? என்ன செய்ய போகிறோம்?
காய காய போலாம்.
ஆ, என்ன
பழைய போலாம்.
கையெடுத்துருக்காதீங்களா? என்னது
பழைய போதும்.
பதிய போகிறோமா?
பழைய போதும்.
எங்க
பழைய போதும்.
பதிய போகிறோமா? எங்க பதிய போகிறோம்? ம்,
கேவலத்துல
Right, okay. இப்போ நாங்கள் திருப்பி வலிக்கிடுவோம். என்ன ரித்திக்?
நான்
எங்கே இப்போ அப்பாட்ட போவோமா அல்லது நாங்கள் வீட்டை போவோமா? ஆ, அப்பாட்டையா?
அப்பாட்டா.
அப்பாட்ட நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
குட்டியாங்க.
ஆ ரைட், ஓகே, வாங்க போகலாம். நாங்கள் வந்துட்டோம். நான் போய் உழுதக்காணியை பார்த்துட்டு வரேன், நில்லுங்க.
அம்மா
ம், எடுத்து தரட்டா? ஆயா, முன்னுக்கு பார்த்து நடக்கணும்.
இல்ல.
இல்லை நடக்க மாட்டீங்களா? முன்னுக்கு ஃபுல்லாக சரிதான். என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த பக்கம் இருக்கிற காணியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். என்ன ரித்திக்? நாங்கள் அந்த பக்கம் இருக்கிற காணியெல்லாம் பார்த்து வந்துட்டோம். என்ன ரித்திக்?
இல்ல.
இல்லையா, கோவத்தில் வரேன். வாழைப்பழம் உங்களுக்கு இல்லையா? அதுக்கு இப்போ பைக்கில் இருந்தால் பைக்கை நிப்பாட்டி தான் எடுக்கணும். ரைட், இப்போ நாங்கள் வந்து உளுந்து போட்ட காணி இருக்கா பார்ப்போம், என்ன நிலைமையில் இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்களா எங்கட உளுந்து போட்ட காணியே முளைச்சிட்டுன்றதை விட வளர்ந்துட்டு. என்ன ரித்திக்? ஆ, இந்த உளுந்து போட்டது. ரைட், இங்கே பார்த்தீங்களா உளுந்து வந்து வளர்ந்துட்டு, நல்லா வளர்ந்துட்டு. ரைட்,
மரமில் அடிச்சு தள்ளி இருக்குது.
என்னய்யா
மரம் அடிச்சு தள்ளி இருக்குது.
ஆறு அடிச்சு தள்ளினது?
இப்ப அடிச்சு தள்ளி இருக்காங்க.
ஆ, ஆறு டிப்பரில் ஏறினது. ஆ,
நல்ல கடை.
டோசர்ல இவர் தான் இடித்தது அவங்கள, இந்த டோசர் ஒரு அண்ணையோட. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வளர்ந்துருக்கு. ரைட், ஓகே, போவோம். இன்றைக்கி நாங்கள் என்ன சொல்கிறது, தோட்டக்காணி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த ரித்திக் வந்து கொண்டிருக்கார். என்ன செய்கிறது? நாங்கள் இப்போ வழிக்கிடைக்கு ஒரு 3 அப்படி இருக்கும். இப்போ வரைக்கும் 5 மணி ஆச்சுது. என்னன்னு சொன்னால் கொஞ்சம் தூர தூரம் இருக்கிறபடியாக போய் பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். என்ன ரித்திக்? அப்படின்னு நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஏன்? சரி பார்ப்போம். ஓகே, ரித்திக்குட்டியும் ஒரு ஒரு ஐஸ்கிரீம் பண்ணிட்டு வந்தோம். ஏன்னா ரித்திக்? அம்மா கொண்டு ரித்திக் கொண்டு. பிள்ளைக்கு எது வேணும்?
எனக்கு இது.
எதுதா? இதெல்லாம் நட்ஸ் கிடக்கு, இதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எது வேணும்?
இது.
ரைட், அப்போ இது அம்மா சாப்பிட்றேன். டன் தானே? ம், ஓகே. நான் சொன்ன மாதிரி ரித்திகா தண்டியை மாற்றிட்டேன். நட்ஸை குடிங்க.
அம்மா, இது வேணும், இது வேணும். இது இதை வச்சுக்கோ, நான் இதை வச்சுக்கிறேன்.
ம்,
வச்சுக்கணும்.
அம்மா அப்போ நட்ஸ் இருக்கிறத குடிக்கிறேன். ஓகே, எப்படி இருக்கு?
நான் நச்ச சாப்பிட்டேன்.
ம், சரி, எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு, இனிப்பு.
ம், எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. இனிப்பா? ஐஸ்கிரீம் இனிப்பு தான் ரித்திக், குடிங்க.
ம், அப்போ
அப்போ ஒன்றை கோணி இனிப்பு தானே?
ம், இனிப்பு இல்லை.
ம்
ஐயோ, அது சும்மா அம்மா, சும்மா அதை.
ம் ம் கிட்ட வச்சு குடிங்க. குடிப்பேன் ரெண்டு பேருமே தெரியும். ம் குடிங்க ஆபம்.
உங்க களைச்சிட்டாங்க, உங்களை களைச்சிட்டாங்களே, இதே மாதிரி களைச்சிட்டாங்களே,
கலைச்சி தாங்கல்ல, கரைச்சி தாங்க.
களைச்சிட்டாங்க. இதுக்குள்ள ஊற்றி
குடிங்குது.
ஊற்றி ஊற்றி
ம் அம்மாடி இருக்காங்க நீங்கள். நல்லா அழுகிற அம்மாடி இருக்குது. ம்
அம்மா களைச்சிட்டாங்க, அம்மா களைச்சிட்டாங்க.
ஒரு தருமே இல்லை. நானும் பாருங்க, நானும் ரித்திக்கும் தான் இருக்கேன். ரித்திக்கு ஒரு தருமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் ரித்திக் ஐயாவும் போய் வடியா தோட்டமெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோமே ஐயா. ஓ வடியா போய் தோட்டமெல்லாம் பார்த்துட்டு கடைக்கு போய் ஐஸ்கிரீமையும் பண்ணிட்டு வந்து வாழைப்பழம் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ முதலாவது நாங்கள் வந்து ரித்திகையா வரைக்கும் வாழைப்பழம் சாப்பிட்டு இப்போ ஐஸ்கிரீமெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ரித்திக்?
மணியில போறாங்க.
இல்லை, என்ன செய்ய போகிறோம் ரித்திகையா?
வீடியோ முடிக்க போறோம், வீடியோ முடிக்க போறோம்.
இங்கே பார்த்து சொல்லுங்களேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, டாப் பண்ணுங்க,
மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.
பாய்.